என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
குண்டு முகமும் வண்டு கண்களும் ஈர உதடுகளும் அருமையான நடிப்புமாய் இருக்கும் சாவித்திரியை எப்படியாவது நேரில் பார்த்து சில வார்த்தைகள் பேச வேண்டும். இப்படி ஏக்கத்தோடு சொன்னவர் பிரபல எழுத்தாளர் சிவசங்கரி. சாவித்திரியை சந்தித்து அவர் பேசிய அனுபவத்தை நிறைய ஒரு பதிவு செய்து இருக்கின்றார். சரி, அதற்கு முன்பு காதல் மன்னன் ஜெமினி கணேசனால் காதலிக்கப்பட்டு கடைசி காலத்தில் வஞ்சிக்கப்பட்ட சாவித்திரியின் கதை என்ன? வாழ்வில் அவர் ஏற்றங்களோடு இறங்கி போன அந்த கதை என்ன? வாருங்கள் பார்ப்போம். நடிப்புக்காகவும் தெளிவான வசன உச்சரிப்புக்காகவும் நடிகையர் திலகம் என கொண்டாடப்பட்டவர் சாவித்திரி. எப்படியெல்லாமோ சுடர்விட்டு பிரகாசித்திருக்க வேண்டிய இந்த விளக்கு பல பிரச்சனைகள்தான் தன் 44வது வயதிலேயே அணைந்து போனது. அந்த குலவிளக்கு, அழகிய ஒளி விளக்கு. நடிகையர் திலகம் சாவித்திரி பிறந்தது ஒரு டிசம்பர் 31ஆம் நாளில். அவர் 9ஆம் வகுப்பு வரைதான் படித்தார். அதே சமயத்தில் அவருக்கு குச்சிப்பிடி, பரதம் தெரியும். நடனத்தில் சிறந்து விளங்க வேண்டும், ஒரு நாட்டிய தாரகையாக உருவாக வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். ஆனால் அவரை வளர்த்த பெரியப்பாவுக்கோ சாவித்திரியை ஒரு நடிகையாக்கி பார்க்க ஆசைப்பட்டார். தங்கள் குடும்பத்தில் தாய் மாமா ஒருவர் சிறந்த நாடக நடிகராக இருந்ததை சாவித்திரிக்கு சொல்லி சொல்லி, நீ நடிகையானால் மிகப்பெரிய ஸ்டாராக ஜொலிப்பாய் என்பதோடு உன்னுடைய நடிப்பும் உன்னுடைய அழகும் எங்கும் பேசப்படும் என்று சொல்லி சொல்லி அவருக்குள் நடிப்பின் மீது ஒரு ஆசையை ஏற்படுத்தினார். முதன் முதலில் சம்சாரம் என்ற படத்தில் துணை நடிகையாக நடிப்பதற்கு அழைத்து போய் மேக்கப் டெஸ்ட் வைத்தார்கள். அதற்கு முன்பு நாடகங்களில் நடித்த அனுபவமோ பயிற்சியோ இல்லாததால் சாவித்திரி தடுமாறினார். வசனம் சரியாக பேசவில்லை என்பதால் சிறிய வேஷத்தில் நடிக்க வைத்தார்கள். இதற்கு பிறகு பாதாள பைரவியில் ஒரே ஒரு நடன காட்சியில் ஒரு நடன மாதுவாக வந்து நடனமாடி சென்றார். தெலுங்கில் சாந்தி என்ற படத்தில் இளம் வில்லி வேடத்திலும் நடிக்க வைத்தார்கள். பிறகுதான் அதே நிறுவனம் தெலுங்கிலும் தமிழிலும் தயாரித்த தேவதாஸ் படத்தில் கதாநாயகியாக நடிக்க வைத்தார்கள். அந்த படம் மூலம்தான் தமிழில் 1953இல் சிறந்த நடிகையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் சாவித்திரி. மாபெரும் காதல் காவியமான தேவதாஸ் படத்தில் பார்வதியாக நடித்து பார்வையாளர்களின் உள்ளங்களை கொள்ளையடித்தார் சாவித்திரி. அதன் பிறகு திரும்பிய பக்கமெல்லாம் சாவித்திரி பற்றிய பேச்சு. சாவித்திரியை தங்கள் படங்களில் நடிக்க வைப்பதற்காக எல்லோருமே முண்டியடித்தனர். 1948இல் ஜெமினி ஸ்டூடியோவில் மாத சம்பளத்தில் நடிக்க வாய்ப்பு கேட்டு பெரியப்பாவுடன் சாவித்திரி சென்றபோதுதான் ஜெமினி கணேசனை முதல் முறையாக பார்த்திருக்கிறார். அப்போதே ஜெமினியின் நெஞ்சத்தை அள்ளிவிட்டார் சாவித்திரி. சாவித்திரியின் குண்டு முகமும் வண்டு கண்களும் சாவித்திரியின் அழகும் நளினமும் ஜெமினி கணேசனை கொள்ளை கொண்டது. பிறகு மனம் போல் மாங்கல்யம் படத்தில் சேர்ந்து நடித்த போது அவர்களுக்கிடையே காதல் மலர்ந்தது. இவர்களின் ஜோடி பொருத்தம் தமிழ் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்ததால் மிஸ்ஸி அம்மாவில் மறுபடியும் ஜோடி சேர்ந்தார்கள். காதலும் வேகம் பிடித்தது. காதல் மன்னன் ஜெமினி கணேசன் ஏற்கனவே திருமணமானவர் என்பது, அவருக்கு குழந்தைகள் இருப்பதும் தெரியும். ஆனாலும் கூட 1956இல் சாவித்திரி ஜெமினி கணேசன் திருமணம் நடந்தது. ஹபிபுல்லா சாலையில் உள்ள பெரிய பங்களா கட்டி குடியேறினார் சாவித்திரி. இந்த பங்களாவெல்லாம் சாவித்திரி சம்பாதித்து கட்டியது, ஜெமினி கணேசன் கொடுத்த பணத்தில் அல்ல. 1958இல் கருவுற்றார். இதனால் பல படங்களில் நடிக்க முடியாத நிலை. கல்யாண பரிசில் சரோஜாதேவி நடித்த கதாபாத்திரத்தில் சாவித்திரி தான் நடிக்க வேண்டியது. அவள் கர்ப்பமாக இருந்ததால் அந்த பட வாய்ப்பு சரோஜாதேவிக்கு போய்விட்டது. இப்படி பல படங்களை இழக்க நேர்ந்தது. அதே ஆண்டு டிசம்பரில் மூத்த பெண் விஜய சாமுண்டீஸ்வரி பிறந்தார். 1959 முதல் மறுபடியும் பிஸியாக நடிக்க தொடங்கினார். 1965இல் மகன் சதீஷ் பிறந்தான். தெலுங்கு, தமிழ், ஹிந்தி என கிட்டத்தட்ட 300 படங்களில் நடித்திருந்த சாவித்திரியின் வாழ்வில் புயல் வீசத் தொடங்கியது. தமிழின் அத்தனை உச்ச நட்சத்திரங்களோடும் தெலுங்கின் அத்தனை உச்ச நட்சத்திரங்களோடும் நடித்து பெயர் பெற்ற சாவித்திரிக்கு ஒரு சறுக்கல் ஏற்பட்டது. சொந்தமாக படம் எடுக்கிறேன், டைரக்ஷன் செய்கிறேன் என்று பிராப்தம் என்கின்ற திரைப்படத்தை சிவாஜியை வைத்து எடுக்க திட்டமிட்டார். ஜெமினி தடுத்தார். சிவாஜி வேண்டாம், நானே நடிக்கிறேன் என்று ஜெமினி சொன்னார். ஆனால் சாவித்திரி கேட்கவில்லை. இந்த பாத்திரத்திற்கு சிவாஜி நடித்தால்தான் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு நடிப்பு, தயாரிப்பு, டைரக்ஷன் என்று 3 பணிகளையும் அவரே செய்து அந்த படத்தை எடுத்தார். பிராப்தம் மாபெரும் தோல்வி அடைந்தது. காரணம், அந்த நேரத்தில் புயல் மழை வேறு, படத்தின் தாமதம் வேறு, படம் ரிலீஸ் ஆவதில் தாமதம் வேறு ஏற்பட்டது. எனவே அந்த படம் மாபெரும் தோல்வி அடைந்தது. இதனால் சாவித்திரி ஜெமினி கணேசன் இருவருக்கிடையே பிரிவு ஏற்பட்டது. பொருளாதார ரீதியில் சாவித்திரிக்கு பெரிய பாதிப்பு.
கடன் தொல்லைகள் கழுத்தை பிடித்து நெருக்கின. கூடவே அவரை தொற்றிக்கொண்ட சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், மஞ்சள் காமாலை என்று உடல்நிலையை பாதித்தது. சாவித்திரி நன்றாக இருந்த காலகட்டத்தில் புரட்சி தலைவர் MGR உடன் வேட்டைக்காரன், பரிசு போன்ற படங்களில் நடித்து புரட்சி தலைவரின் பேரன்பை பெற்றிருந்தார். எனவே அவர் மருத்துவமனையில் வாடி கிடந்த போது உதவுவார் இல்லாமல், கணவர் ஜெமினி கணேசன் உதவாமல் மருத்துவமனையில் வாடி கிடந்த போது அந்த மருத்துவ செலவை ஏற்றுக்கொண்டவர் MGR. அது மட்டுமல்ல, அவருக்கு வீடு இல்லாமல் இருந்த வீடெல்லாம் வித்து கடன் எல்லாம் அடைக்கப்பட்ட பிறகு அவருக்கு வீடு இல்லாமல் தவித்த போது அவருக்கு அண்ணா நகரில் வீடு கொடுத்து ஒரு சின்ன வீடை வாங்கி கொடுத்த அரசின் சார்பாக கொடுத்து உதவினார் MGR. அது மட்டுமல்ல, கையில் 1,00,000 ரூபாய் கொடுத்து இந்த பணத்தை வைத்துக்கொண்டு உடல் நிலத்தை பார்த்து கொள்ளுங்கள் என்றும் சொன்னார் MGR. MGR என்ற அந்த நல்ல மனிதர் உதவியதால் சாவித்திரிக்கு சில நல்லதும் நடந்தது. அவருடைய மக்களின் நல்ல வாழ்வுக்கும் உதவியது அது. ஆனால் கணவன் ஜெமினி கணேசன் அவரை கவனிக்க தவறிவிட்டார். அதனால் அது மட்டுமல்ல, சாவித்திரி உடல்நிலை சரியில்லாத போது கணவன் ஜெமினி கணேசன் இன்னொரு நடிகையோடு கும்மாளம் அடிக்க ஆரம்பித்தது சாவித்திரியை இன்னமும் நோகடித்தது. அவரை மிகப்பெரிய நடிகையாக எல்லோரும் கொண்டாடும் ஒரு நடிகையாக திரிந்த அவர் கவலையுடன் நோய்களும் அவரை அழுத்த ஆரம்பித்தன. அத்தனை நோய்களுடன் அம்மாவாகவும் நடித்து சம்பாதித்து 1973இல் தன்னுடைய மகளின் திருமணத்தை சிறப்பாக நடத்தினார். 1980இல் ஒரு படப்பிடிப்பில் மயங்கி விழுந்தார். மருத்துவமனையில் கோமா நிலையிலேயே அந்த அற்புதமான நடிகை அந்த குலவிளக்கு அணைந்து விட்டது. அந்த செல்லுலாட் தேவதையின் கதை இப்படி முடிந்து போனது. ஆனாலும் அவர் இன்னமும் படங்களில் கைவீசம்மா கைவீசு என்று பல படங்களில் இன்னமும் வேட்டைக்காரன் பல படங்களில் அவர் நடித்த காட்சிகள் நம் முன் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஒரு நல்ல நடிகையை இழந்துவிட்டது அன்றைக்கு திரையுலகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.